ஸ்ரீ டிவி ஸ்பிரிச்சுவல் நேயர்களுக்கு வணக்கம். பஞ்சாங்க படனத்தில் இன்றைய சுதினம் குரோதி வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ரிது மகர மாதம், அதாவது thai மாதம் 11ஆம் தேதி 24/1/2025 பிருகுவாசரம், அதாவது வெள்ளிக்கிழமை. தசமி திதி 29 நாழிகை 19 வினாடி, அதாவது மாலை 5 மணிக்கு மேல் வியாப்தி இருக்கிறது. பிறகு தசமியானது ஸ்ராத்த திதியாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அனுஷ நட்சத்திரம் 59 நாழிகை, அதாவது தினம் முழுவதும் வியாப்தி இருக்கிறது. விருத்த யோகமானது 55 நாழிகை 14 வினாடியும், பத்ரா என்ற கரணமானது 29 நாழிகை 19 வினாடியும் வியாப்தி இருக்கிறது. தியாஜ்யமானது 5 நாழிகை 29 வினாடிக்கு ஆரம்பிக்கிறது, அதாவது பகல் 8 மணிக்கு மேல் தியாஜ்யம் 1.5 மணி நேர அவகாசம் வியாப்தி இருக்கிறது. இன்றைய தினம் கரிநாள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் பஞ்சாங்க படனத்தில் ஆன்மீகம் என்ற தலைப்பில் தினமும் ஸ்நான விதியை பார்த்து வருகிறோம். ஸ்நான விதியில் முதல் அங்கமானது சங்கல்பம் என்று பார்த்தோம். சங்கல்பத்தில் முதலில் ஆச்சமனம், பிறகு விநாயகர் தியானம், அதாவது சுக்லாம்பரதம் என்ற மந்திரத்தை சொல்லி குட்டிக்கொள்வது, பிறகு pranayamam. pranayamam என்பது 3 அங்கங்களை கொண்டது. அதாவது வாயுவை, பிராண வாயுவை முதலில் இழுத்து கொள்வது, பிறகு சேர்த்து நிரப்பிக் கொள்வது, பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அதை விடுவது. பூரகம், கும்பகம், ரேச்சகம் என்பதாக 3 விதமான பிராணாயாமமானது நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. பிராண ஆயாம, பிராணன் என்றால் பிராணவாயு, ஆயாம என்றால் அதற்கான முயற்சி, அதாவது பிராணத்தை இழுத்து நிறுத்தி கொஞ்சமாக விடுவது என்பதே பிராணாயாமத்தின் பொருள். அதை நாம் விதியாக சில நொடி துளிகள் நாம் இழுக்க வேண்டும், சில நொடி துளிகள் நாம் நிறுத்தி மூச்சை அடக்கிக் கொள்ள வேண்டும். பிறகு சில நொடி துளிகள் நாம் அந்த இழுத்த வாயுவை கொஞ்சமாக விட வேண்டும். இந்நிரப்பிய முழு வாயுவையும் விடக்கூடாது என்பதே பிராணாயாமத்தின் முழு பொருளாக அமைந்துள்ளது. இதன் விஸ்தாரத்தை நாளை பார்ப்போம். வணக்கம்.